வா வெள்ளத்தாயி, வந்து உக்காரு.
அக்கா, என்னாச்சு? ஏன்க்கா உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஏக்கா இவ்வளோ டல்லா இருக்கிறீங்க? மூஞ்செல்லாம் தொங்கி போயிருக்குது.
இது எதுக்கு கேட்குற வெள்ளத்தாயி? இதெல்லாம் கொடுமை, நாளை இருக்கே கூடாது, சீக்கிரம் செத்து போயிடணும்.
அக்கா, ஏன் என்னாச்சு? எதுக்கு இப்படி பேசுறீங்க?
நேற்று நட்டவெளி குரங்கு விருந்து ரெடி பண்ணியிருந்தா புது பொண்ணு மாப்பிள்ளைக்கும். தாவறது, பறக்கிறது, ஓடுறது, போடுறது எல்லாமே செஞ்சுருந்த பார்த்துடு. அதில் கொஞ்சம் எனக்கு கொடுன்னு தான் சொல்லி கேட்ட நட்டவழி குரங்கு களியும் சட்னியும் கொஞ்சம் உப்பும் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டா வெள்ளத்தாயி.
அக்கா, அவ பண்ணதுல என்னக்கா தப்பு இருக்குது? உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல்லக்கா. டாக்டர் தான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல.
எப்பா பாரு, நீ அவளுக்கே தான் சப்போர்ட் போடுற.
அக்கா, சப்போர்ட்லாம் போடலக்கா. அவ சின்ன பொண்ணு நல்லதுதான்க்கா. நீங்க தான்க்கா அவளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க.
அப்படி சொல்லுங்க அத்தை. எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்கிறதே உங்களுக்கு வேலை.
ஏடி, நாங்கள் பேசுறதெல்லாம் ஒட்டு கொடுத்து கேட்குறியா நீனு?
ஆ, ஒட்டு கொடுத்தும் கேட்கல, ஒட்டு இல்லாதும் கேட்கல. நான் வந்துட்டு இருந்த வீட்டுக்கு. சரி, நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க, அவ்வளோதான்.
அத்தை சமாளித்துக்கிறது மட்டும் உன்னை விட்டு ஆளே கிடையாது. போ, குடிக்க ஏதாவது கொண்டு வா.
ஆ, சரிங்க அத்தை.
இங்கே சர்டிஃபிகேட் கொடுத்தா அவன் நல்லவன்ட்டு பற்றியா நம்ம பேசுறது ஒட்டு கொடுத்து கேட்குறா.
அவ தான் சொன்னா இல்லக்கா, நான் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன், அதனால தான் நான் பார்த்தேன்னு. விடுங்கக்கா.
இந்தாங்க அத்தை, கூழும் வெங்காயமும்.
என்னது இது?
என்னங்க அத்தை, இது கூட தெரியலீங்களா? கூழு, அதுக்கு மேலே ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஊறுகாய்.
இதெல்லாம் தெரியுது, எனக்கு எதுக்கு எடுத்துட்டு வந்த?
அத்தை, என்ன அத்தை, நீங்கள் தானே அத்தை குடிக்க ஏதாவது எடுத்துகிட்டு வர சொன்னீங்க, அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஏண்டி, ஏதாவது டீ போட்டு கொண்டு வருவேன்னு பார்த்தா கடைசியில் கூழ் எடுத்துட்டு வந்து கொடுக்குற.
அத்தை, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை அத்தை, அதனால இதுதான் குடிக்கணும்.
ஆமாக்கா, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல்லக்கா. டீ, காப்பி, பால் அதெல்லாம் குடிக்க கூடாதுக்கா.
அத்தை, நீங்கள் என்ன அத்தை சாப்பிட்றீங்க?
இல்லம்மா, எதுவும் வேணாம், நான் சாப்பிட்டு தான் வந்தேன்.
இருங்க, ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
சரி சின்ன பொண்ணு.
பத்திய வெள்ளத்தாயி என்னை எவ்வளோ கொடுமை பண்ணுறா. இதெல்லாம் எப்படி நான் சாப்பிடுவேன் சொல்லு?
அதெல்லாம் சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும், இல்லைன்னா செத்து போயிடுவீங்க. ஊஹூ.